அப்பாவே கொண்டு விடும்போது சொல்லுவார், கண்ணை மட்டும் வச்சுட்டு தோலை உரிச்சிருங்க பாருவா அப்பாவே. அந்த ஆளுக்கு என்ன வருத்தமா நம்மளை சேர்க்கும் போது அப்படி சொல்லி. இப்போ அப்படி நடக்கா? வாத்தியாரு 12ஆம் கிளாஸ் கீழே படிக்க போயின்னு ஒரு வேளை அடிச்சிட்டாருன்னா அது பெரிய இஷ்யூ ஆக்கிறானே. நாடு போனா சட்டசபையில பேசுறான், பார்லிமெண்ட்ல பேசுறான். அந்த பள்ளிக்கூடத்தை உடனே பள்ளி இப்போ முடியாது, இவங்களால அதெல்லாம் செய்ய முடியாது. நீங்க தான், நீங்களுமே அடி பெற்றோர்கள்ட்ட இன்னும் அடிக்க அன்பா இருங்க ஐயா. பிள்ளைன்னா கோவப்பட தான் செய்வான், அன்பா இருக்கணும். என்னப்பா உடம்பு சரியில்லையான்னு கேளுங்களேன். என்னடா என்ன ராஜா அப்படின்னு தட்டி கொடுங்க. எந்த பெற்றோராவது பிள்ளைகிட்ட உட்காந்து பேசல, அதுலேயும் அப்பா மாதிரி பேசவே மாட்டாங்க பையிட்ட. ரொம்ப வீம்பு, அப்பாவுக்கு ரொம்ப வீம்பு இருக்கும். அப்படிலாம் இருந்தால் அவன் உருப்பிட மாட்டான். நம்ம வீம்பு காட்டவே கூடாது. என்ன ராஜா வாடா படிச்சா என்ன என்ன வேணும் உனக்கு அப்படி கேளுங்களேன். எடுத்த உடனே நீ தான் படிக்க மாட்டுக்க, ஒரு தாலியும் இருக்க மாட்டுக்க, ஒன்றை பெற்றுக்கிட்டு நான் படுத அவஸ்தை, நீ செத்து தொலையங்குது அவன்கிட்ட. அவன் என்ன சொன்னான், ஏன்வே பெத்து தொலைச்சேருங்க. இப்போ செத்து பேசுங்க அன்பா. நான் ஒரு வாரம் உட்காந்து பேசுங்க பிள்ளைகிட்ட, சரியாயிருவான். இன்னொன்று சொல்லட்டுமா, நிறைய சோத்தை போட்டு கெடுக்காதிய பிள்ளைகளை. மத்தியானம் இவ்வளோ போல தயிர் சோறு பிசைஞ்சு ஒரு டப்பா இருக்கா இல்லையானே தெரியாது, அதில் வச்சிருப்பான் ஒரு ஊறுகாயோட. அவன் படிப்பான். இங்கே ஊரில் போகிற கோழியெல்லாம் கொன்று மகனை வளர்க்கலாம். மகனை ரொம்ப தின்னுட்டான்னா புத்தி வேலை செய்யாது, நான் மன்னிச்சுக்கிடுங்க. உணவெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டில் இருந்தால் இப்போ எனக்கெல்லாம் புத்தி வேலை செய்யணும் சரியா. எனக்கு எவ்வளோ விருந்து கொடுக்க பெரிய பெரிய ஆளாக இருக்கான். நான் இப்போ கூட கரம்பக்குள்ளேருந்து வில்லவராயர் கூப்பிட்டாரு. 3ஆம் தேதி என்ன சாப்பாடு பண்ணுறதுன்னா 4 இட்லி கொடு ராத்திரி போதும், செமிக்கணும்ல ராத்திரி, கண்டது எழுத தின்னுட்டு. பிள்ளைகளை அப்படி வளர்க்காதீங்க. 4 இட்லி கொடுங்க, நல்ல சாப்பாடு அன்பா கொடுக்கும்போது அன்பா கொடுங்க. தாய்மார்கிட்ட இன்னொன்று சொன்னேன், பருமாறும் சாப்பாடு வைக்கும்போது பிள்ளையை திட்டாதீங்க, அது பெரிய அநியாயம். நல்லா தின்னு படிக்காத அவன் எப்ப சொல்லுவான். இந்த ப்ரீ கேஜிலாம் படிக்கல ராமர், அந்த பிள்ளையர் பூரா பிரேயர்ல என்ன சொல்ல தெரியுமா, அடுத்த ஜென்மத்திலாவது இதை போல மோசமான ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் பிறக்காமல் காப்பாற்றுவீராக. கடவுள் சொல்றார், நான் பார்த்துக்கிட்டேன், don't worry. இப்படி பல இடத்துல கல்வி முறையே தப்பா போச்சு. அமெரிக்காவுக்கு தானே எல்லா பிள்ளையும் அனுப்பணும்னு நினைக்கிறிய, அமெரிக்காவில் 5 வயசு வரை பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்க மாட்டான். என்ன எழில, ஒரு பிள்ளைக்கு 5 வயசு பூர்த்தி ஆயிட்டுனா அரசாங்கத்துக்கு தெரிஞ்ச அப்புறம் அரசாங்க அதிகாரிகள் வந்து அந்த பிள்ளைய நேரடி தாய் தம்பிட்ட பேசுவான், அந்த பிள்ளைகிட்ட பேசுவான். பேசி அவங்களுக்கு திருப்தியானதான் பள்ளிக்கூடத்துல. இங்க 2.5 வயசுலயே எனக்கு இந்த 2.5 வயசுல பள்ளிக்கூடத்துல பிள்ளை கேட்காங்களா பொம்பளைய, அவங்க பூரா அடுத்த ஜென்மத்துல பேயா பிறக்கணும்னே நான் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கேன். ஒருத்தி கூட மனுஷியா பிறக்கப்படாது, சண்டாளியே.
அது கேட்டா சொல்லுதா, வீட்டில் இருந்தா சேட்டை பண்ணதான். அப்போ பொம்மையை வச்சுக்க, பிள்ளைய அம்பித்த பொம்மையை வச்சுக்க, அது பாட்டு வச்ச இடத்துல நிற்கும், திங்காது ஒன்றும் செய்யாது. பெத்துக்கிட்டு பிறகு வந்து 2.5 வயசுலேயே கொண்டு வந்து பள்ளிக்கூடத்தில் விட்டு அது வந்து அக்கீஸ்னு ஒன்று விற்கான். 2 லிட்டரும் உள்ளே தங்கும் தானே. அதுல ஒருத்தன் சொல்றான், நாங்கள் எக்ஸ்ட்ரா லார்ஜ் தயார் செய்திருக்கிறோம், 4 லிட்டர். நான் சொன்ன அணை கட்டுங்களே, அணை கட்டுங்க. அணையை கட்டி முட்டா பயலுக்கு பிறந்த பயலுலா. எந்த பொம்பளைக்கா அது அறிவு இருக்கு? ஆனால் உங்களையெல்லாம் நான் சொல்றேன், 7:30 மணிக்கே பஸ் வருதுன்னு கொண்டு நிறுத்திக்கிறது ஆளுவா. சாப்பிட இல்லையா பிள்ளை? 20 வயசு வரை ஒரு ஒரு உயிர் 20 வயசு வரை என்ன சாப்பிடுதோ அதுதான் 70 வயசுக்கு நிற்கும். சாப்பாடு அப்பெல்லாம் கொடுக்கணும். தொட்டில் கட்டி போடாங்க தெரியுமா ஐயா அந்த காலத்துல ராமர்? அது என்ன தெரியுமா, தாயார் நூல் சேலை கட்டியிருப்பா. அந்த நூல் சேலையை தொட்டில் கட்டி போட்டா அவ வாடை அந்த சேலையில இருக்கும். பிள்ளை ஒட்டி தூங்கும்ல, அம்மா அணைப்புல தூங்குற மாதிரியே வளரும். இப்ப ஸ்பிரிங்கு தொட்டில வச்சு இழுத்து விட்டுறதாளுவோம். அவன் என்ன சொன்னான், எப்பவுமே குதித்து பழகியதனால் அரசாங்க கடையில் வாங்கி குடித்து நான் கடைசி வரை குதிப்பேன். அவனு சினிமா தேட்டர் இல்லை. இப்போ சினிமா பார்க்க போகும்போது என்ன பண்ணுவாங்க தெரியுமா, கரெக்டாக ஒரு பாட்டில் செட்டப் பண்ணி அந்த முக்கியமான சீன் வரும்போது பிள்ளை வாயில அது அழுதுறக்கூடாது. அவன் அப்போ பிடிச்ச பாட்டில் கடைசி வரை செய்யாதீங்க. சிறு வயதுல அந்த 5 வயசு வரை நல்லா சாப்பிடட்டும், ஓடி ஆடட்டும். அப்புறம் ஒரு 10 நாள் 15 நாள் கிராமத்துக்கெல்லாம் கூட்டு போயிடுவாங்க, தாத்தா பார்க்கணும். கிளி, கோழி, ஆடு எல்லாம் பிறப்புல எப்படி இருக்கேன்னு கேட்கல ஒருத்தர் திண்ணையில உட்காந்து அவரெல்லாம் பார்க்கட்டுமா. அவன் மிகச்சிறந்த கல்லூரி, நல்ல படி, நான் வேண்டாங்களா, ஆங்கிலம்லாம் தேவைதான், ஆங்கிலத்துல புலமையெல்லாம் பேர் வேண்டாங்களா, அப்பாவை அப்பான்னு கூப்பிடுங்கடா. என் குழந்தைய ஒருத்தி வருத்தப்படுதா, 2000 ரூபாய் செலவழிச்சு இந்த பையில பள்ளிக்கூடத்துல சேர்த்துருங்க தான் மம்மினே கூட மாட்டுக்காங்க. அப்புறம் அவளுக்கு ஒரு விஷயம் சொன்ன, மம்மினா என்னன்னு தெரியுமா? மம்மினா பதப்படுத்தப்பட்ட பிணம்னு அர்த்தம். இவ வீட்டுக்காரர் எதுக்காக அந்த பயலை விட்டு அவளை மம்மின்னு கூப்பிட சொன்னான் தெரியுதா? பிணத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு அவன் சொல்ல முடியல, பயலை வச்சு சொல்றான். சென்னையில எல்லாம் வேட்டி கட்டி போனாலே பயலுவ நம்மள ஒரு மாதிரி பார்க்கான் எழில. ஹலோ அப்படி டூ. நான் என் விமான நிலையத்தில் ஒரு பையன் என்னை ரொம்ப படுத்திட்டான். ஆங்கிலத்தில் பேசிட்டே இருக்கான், நான் தமிழில் பதில் சொல்லிட்டே இருக்கேன். ஒரு எல்லைக்கு மேலே என்ன தாங்க முடியல, பட்டார்னு அடிச்சேன். அம்மா நான் ஏல நம்ம பையன் நம்ம பையன் அடிச்சோடனே அம்மாட்டானே, மம்மினே சொல்லியே அடிச்சோடனே அம்மாட்டான் ஜானகிராம, நம்ம பையன் இப்போ நம்ம நோச்சு நம்ம எந்த ஊருன்னு அப்புறமா கேட்டேன். அப்புறம் ஒழுங்கா தமிழில் பேசுறான். கொழுப்புன்னு எனக்கு பெற்றோர்கள் ஆம்பளை மேலே வருத்தம் கிடையாது. அவங்க ஊருக்கு போனால் வேலை பார்க்க வைக்காம பாரு. நீங்கள் பெண்கள் தாம்மா பார்க்கணும். குழந்தைகள் வளர்க்கிற பொறுப்பு பெண்களுக்கு தானம்மா.
எத்தனை பேர் கொஞ்சுது என் பிள்ளைய சொல்லுங்க. அப்ப தொட்டில போட்டு எடுப்பா பத்தியெல்லாம் எடுக்கும்போது இந்த தொட்டில இருந்து எடுக்கும்போதே கொஞ்சம் தெரியுமா? இந்த நாட்டு சேலை இருக்கு பாருங்க, குழந்தைக்கு வாடை அடிக்குமியா. தாய் வாடை குழந்தைக்கு படப்பட அது எவ்வளவு உற்சாகமா இருந்தது. அது சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட். அது எங்க அம்மா என் கூட இருக்கான்னு நினைக்கும். அது என்னத்த சாப்பாடும் நல்லா செய்ய மாட்டாளோ போல தெரியுது. ஒரு பிள்ளையும் அந்த இட்லியை கொடுத்தா வாங்க மாட்டுக்க, இவன் வச்சுக்கிட்டுலாம் வலிக்கா. அதுலேருந்து என்ன தெரியுது? ருசி இல்லை அந்த பயலுக்கு, அது தெரியுது, திங்க மாட்டுக்கான். அப்பன் திம்பான், அவன் விதி, அவன் தான் 15 வருஷமா. அது குழந்தை இங்க அங்க ஆரம்பிச்சா தான் இங்க வர்றான் அவன் இந்த கல்லூரிக்கு. 17 வயசு பிள்ளை. ஆனா 17 வயசு வருமா நான் ஒன்னு சொல்லுங்க, அவனுக்கு எல்லா உணர்வும் வரும். எதுக்கு ஆம்பளை பிள்ளைகளையும் கவனிங்கிறான்ல, இந்த பையில யார் மேலே ஆசைப்பட்டுருவான். ஐயோ நம்ம சொல்லணும், ஏன் அந்த வீடு நமக்கு சரி வராது, அவங்க எல்லாம் ஆசைப்படாத, கூட்டு போய் கொலை பண்ணிடுவானோ, அவனுக்கு பணம் என்ன நம்ம என்னன்னு சொல்லணும் அவன்கிட்ட. அவன் ஏதோ ஒரு பிள்ளை நினைச்சுக்கிட்டே இல்லைதான் இவன் என்னமா அவன் என்னைக்கு ஒரு நாள் தற்செயலா திரும்பி பார்த்துருப்பா, தன்னைத்தான் காதலிக்கான வேற அந்த நாய் கற்பனை பண்ணிக்கணும். எல்லா பையிலும் கவிதை எழுதானே. அதை மாதிரி துன்பம் எனக்கு தான், அது உங்களுக்கு என்ன? எழுதிட்டு எல்லா நாயும் என்கிட்ட தான் கொண்டு வரான். அப்புறம் தான் படிச்சு பார்க்க அதுல பாதி கவிதை நான் எழுதின கவிதையே நாட்டே என்கிட்டே கொண்டு காட்டுறான் காதல் கவிதை. ஏலே இது நீ எப்படி எழுதுனேன்னு பார்த்து தான் எழுதுனேன். நான் யாரை உங்களை பார்த்தாடா நாயே. அந்த உணர்வு வரணும், வந்தா தான் பையன், தப்பு கிடையாது. அப்ப சொல்லணும், அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணணும்னா இன்னென்ன வேணும்டான்னு சொல்லணும். இப்போ என்கிட்ட காதல்னு வருவானோ, சுப்பிரமணிக்கு தெரியும் எவ்வளோ பஞ்சாயத்து வரும்னு. ஒருத்தன் வந்து நிற்கான், அவளை காதலிக்கணும்னா சரி ரைட்டு, ஒன்றும் தப்பு இல்லைல்ல, உட்கார். நீ எத்தனை இட்லி சாப்பிடுவ? 6. சரி பரவாயில்ல. அந்த பிள்ளை ஒரு 4 இட்லி சாப்பிடும்ல? ஆமாம், 10 இட்லி. என்ன விலை? ஒரு வேலை எழுதுமே, ஒரு வேலை எழுதிட்டே இருப்பான். மத்தியானம் சாப்பாடு எழுது, சாயங்காலம் ராத்திரி சாப்பாடு எழுது. அப்போ கல்யாணம்னா அவளுக்கு சேலையெல்லாம் எடுத்து கொடுக்கணும்ல, அவ அப்பா எடுத்து கொடுக்க மாட்டான். ஏன்னா நீ காதல் கல்யாணம் பண்ண போற, சேலைகளெல்லாம் எடுக்கணும்னா சேலை குறைஞ்சபட்சம் என்ன விலை? 150 ரூபாயில் நல்ல சேலை எடுக்கலாம். அது ஒரு 2-3 சேலை சரி எழுதிக்க. பவுடர் வாங்கணும் வெள்ளல, பவுடர் என்ன பவுடர் போடுவா அது கேட்டுக்க எழுது. அப்புறம் மளிகை சாமான், அரிசி, வீட்டு திருநெல்வேலி டவுனில் வீடு வாடகை எடுத்தனா என்ன வாடகை எழுது. எல்லாம் எழுதிட்டு சொல்லுவேன் என்னெல்லாம் வருதுமே, 12,000 ரூபா வருது, 12,000 ரூபா சம்பாதிச்சுட்டு வா, நான் அந்த பிள்ளையை கட்டி வைக்கேன். அப்பன் ஆத்தாட்ட வந்து சோறு தின்னுட்டு இருக்க பையலுக்கு என்ன காதல்? அவனையெல்லாம் கிணத்துல தூக்கி ஒரு வாரம் போட்டுடணும். நல்ல ஊர் அப்புறம் எடுத்து செருப்பாலேயே அடிக்கணும். நானே சங்கடப்பட்டு உன்னை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன் பண்ண உனக்கு காதல் கேட்கணும் யா தகப்பமாரு.
அதுக்கு தகப்பன் மாதிரி பேசணும். தாயும் தகப்பனும் வீட்டில் நீங்கள் என்ன பண்ணுங்க, இங்கேருந்து லீவ் விட்டு வந்தான்னு வைங்களேன், ஒரு வாரம் அவன்கிட்ட பேசுங்க, பல விஷயம் கேளுங்க, அது எப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது. அவனு என்ன பண்ணான், அந்த ஆம்பளை பிள்ளை ஒரு பெரிய கெட்டிக்காத்தனம் இருக்குது, அவன் அம்மையை போய் கொஞ்சிடுவான். எம்மா ஏழா ஏலா எம்மா, அவளுக்கு ஒன்று எப்பா மகன் இன்ஜினியர் ஆகி அடுத்த குடியரசுத் தலைவர் அவன் தான் ஆயிடுவான் போல தெரியுது, இவளுக்கு ரொம்ப சந்தோஷம் அம்மைக்கு வந்துடும். உடனே அவன் நைஸாக சொல்லுவான், என் காலேஜிலம்மா வசந்தி வசந்தின்னு ஒரு புள்ள படிக்குன்னா வாரியில் தூக்கிட்டு அப்பவுமே அவள் அடிச்சான்னு வைங்க, அவன் திருந்துவான். அப்படியெல்லாம் நல்லா இருக்குமா ஐயா? ஆமாம், உன்னை பார்க்காளோ பார்க்கா பார்க்கா. அப்புறம் அவ அப்பா வந்து வெட்ட போறான், அது வேற விஷயம். அப்புறம் தினத்தந்தியில் பேப்பர் வரும், தலை துண்டாக கிடக்கிற மாணவர் தான். என்னத்துக்குமா நடக்குமாமா, நடக்க விடுவானாமா? வானத்தில் பறக்க மாதிரிலாம் தோணும். அது எதுக்கு வானத்தில் பறக்க விடுதான் தெரியுமா? கடவுள் தொப்புன்னு விழுந்து சாக போற நாயேங்க தான் வானத்திலே காதல் பூரா வானத்தில் தான் பறக்கும். பொத்தீர்னு ஒரு நாள் விழுந்தவனு தான் முடிச்சு பார்ப்பான், என்ன அளவுன்னு தெரியலையே. எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னு எனக்கு தெரியாது. நான் சொல்ல புரியுதா? எனக்கு கல்யாணம் ஆகுது எனக்கு தெரியாதியா. அவனை பாட்டு ஒரு கிராமத்துக்கு என்ன கூட்டு போனானுவா, எது கூட்டு வந்திருக்கானுன்னே தெரியல. 2 நாள் கழிச்சு என் கழுத்துல மாலையெல்லாம் போட்டு மேலெல்லாம் வாசிட்டு போறானுவா. இல்லை என்னை எதுவும் கோயிலில் இல்லை கொடையில வெட்ட போறல, எங்களை கல்யாணம்ங்க அன்னைக்கு தான். நான் எங்கள் அம்மாட்ட, எங்கள் அம்மாலாம் வந்தாச்சுங்க, எல்லாம் அங்கே இருக்காங்க சந்தை. எங்கள் அம்மாட்ட கேட்டேன்.